Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachal.
ஆக குருவாழ்க, குருவே துணை. கடந்த 28ஆம் தேதி நான்காவது திருவாசகத்தின் திருக்கூட்டம் குலிம் சேரா ஆலயத்தில் நடைபெற்றது. போற்றி திரு அகவல்லிருந்து சில சிவ சிந்தனைகள். யானை முதலா எறும்பு ஏறாய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும். இந்த உலகத்தில் எவ்வளவோ லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்குது. கண்ணுக்கு சிறியதாக எறும்பு பார்க்குறோம், மிகப்பெரிய உருவமாக யானை பார்க்குறோம். இந்த யானைக்கும் எறும்புக்கும் இடையில் எவ்வளவோ உயிர்கள் வருது, எவ்வளவோ உயிர்கள் இருக்குது. இவ்வளோ உயிர்களாகவும் நம்ம பிறக்காமல் மனித பிறவின்னு ஒன்று கிடச்சிச்சு பாருங்கள். இதுதான் முதல்ல தப்பி பிழைத்ததுன்னு மாணிக்க வாசகர் சொல்கிறார். ஏன் மனித பிறவி கிடைக்காம வேறு ஏதாவது ஒரு பிறவி, நாயோ பண்டியோ கழுதையோ ஏதோ, ஏன் மனித பிறவிலேயே கூனோ குருடோ செவிடோ ஏதேனும் கிடைச்சிருந்தா அந்த சிவத்தை நினைக்க முடியுமா? அந்த சிவசிந்தனை நமக்கு வருமா? அந்த சிவசிந்தனை இல்லைன்னா முக்திக்கு வழி தேட முடியுமா? அதனால் மனிதனாக பிறந்ததே முதல்ல தப்பி பிழைச்சோம். அம்மாவுடைய வயிற்றில் 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், 6, 7, 8, 9 என்று 10 மாதங்கள் ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது அம்மாவோட வயிற்றில் எவ்வளவு கிருமி. ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளே ஒரு கரு உருவாகி வரணும்னா அந்த கருவை சுற்றி பனிக்குடங்கள் இருக்கும். தாயினுடைய பனிக்குடத்துலேருந்து தப்பிக்கணும், தாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கிருமியிலேருந்து தப்பிச்சு வரணுன்றாரு. அந்த 10 மாதமும் அம்மாவுக்கு எவ்வளவு துன்பங்கள். ஏதாவது அம்மா தப்பாக சாப்பிட்ருந்தாலோ அல்லது அம்மா வந்து தவறான முறையில் ஏதோ நம்ம அம்மாவுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு விபத்தோ எது நடந்திருந்தாலும் இந்த கரு களைஞ்சு போயிருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அப்போது வயிற்றுலேருந்து களையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. வயிற்றுலேருந்தும் நான் களையாமல் மற்ற எந்த உயிரினமாகவும் பிறக்காமல் சிவத்தை நினச்சி பூஜை பண்ணுற தன்மை உள்ள மனித பிறவியில் கூன் குருடு செவிடுகள் பேடுகள் எல்லாம் நீங்கி சிவத்தை நினைக்கிற ஒரு நிலையை நான் அடைஞ்சது என்பது இந்த பிறவியில் அது எத்தனை விஷயத்தை தப்பிச்சு வந்தோன்றார். இறைவன் என்கின்ற ஒரு சித்தம் நமக்குள் உண்டாகி நமக்கு இறைவனுடைய பாதம் எப்படி சுலபமாக கிடச்சிச்சுன்னா, நான்முகனுக்கு கிடைக்கல. வானவர்கள் தொழுது எழுது நான்முகன் வந்து தலையை பார்க்கணுன்னு போனார் சிவனோட, கிடைக்கல. திருமால் வந்து மிகப்பெரிய அவதாரம் எடுத்தார். ஈரடியால் 3 உலகையும் அளந்தார்.
அப்படிப்பட்ட பெருமாளுக்கு சிவனுடைய திருவடி தேடணும்னு நினச்சி கடுமுரண் ஏனம் பண்டி அவதாரம் எடுத்து 7 தலங்களை உருவி சிவபெருமானுடைய திருவடியை பார்க்க போனால் அவராலேயே முடியல. முடியாமல் திருமால் போற்றி செய்கிறார். யாரு? திருமால் போற்றி செய்கிறாரு ஈசனை. ஊழிக்கு முதல்வா ஜெய ஜெய என்றுன்னு போற்றிப்படுறார். வழுத்தியும் காணா மலரடிகள். யாருக்கு? பெருமாளுக்கு வழுத்தியும் காணாத அந்த மலரடிகள். இந்த மனித பிறவில இந்த குருமார்கள் மூலமாக, திருமுறையை தந்த நாயன்மார்கள் மூலமாக அந்த சிவபக்தினா என்ன, சிவ தொண்டுனா என்ன, சிவ திருவடினா என்ன, அது ரொம்ப சுலபமாக பெருமாளுக்கு கிடைக்காது நமக்கு கிடைச்சிருச்சே, அதை பயன்படுத்த வேண்டாமான்னு மாணிக்க வாசகர் கேட்கிறார். அடுத்து எப்படி அந்த சிவனுடைய திருவடியை சிக்கன பிடித்தேன்றது போல எப்படி பிடிச்சிக்கணும்? தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும், ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும். இதெல்லாம் பக்தியினுடைய உச்சம். பாடணும், அலறணும், இறைவா என்னை காப்பாற்று, இறைவா நீயே எனக்கு கதி, சரண்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா? முழுமையாக தன்னை அப்படியே கொடுக்கணும். இது எப்படின்னா கொடிறு போல இந்த காய்களை பறிக்கிறதுக்கு, வேப்பிலை பறிக்கிறதுக்கு, மாங்காய் பறிக்கிறதுக்கெல்லாம் ஒரு கம்பு பாய்ப்போம், அது கொடிருன்னு சொல்லுவோம். அதனுடைய அந்த இதை பார்த்தீங்கன்னா, அந்த முனை பார்த்தீங்கன்னா அப்படி வளைஞ்சிருக்கும். அதில் அப்படியே போட்டோம்னா அந்த கரெக்டாக போய் அந்த கொடிரு போய் அந்த பழத்தில் கரெக்டாக விழுந்துடும். அந்த மாதிரி சிக்கனாக பிடிச்சிக்கணும். அந்த கொடிரு மாதிரி ஒரு காயை பறிக்கும்போது விடாமல் அழகாக அந்த கொடிரு பிடிச்சிக்கும். கரெக்டாக போட்டுட்டோம்னா அது அழகாக அந்த கம்பியை மாட்டிக்கும். அந்த மாதிரி மாட்டி பேதை பைத்தியம் போல் அதே சிந்தனையோடு சிவசிந்தனையோடு சிவநாமத்தை உச்சரித்து சிவசிந்தனையோடு யார் இருக்கிறாங்களோ, கற்றா மனம் என கதறியும் பதறியும். ஆ என்பது பசு, பசுக்கு பால் முட்டுமா கன்றுக்கு கொடுக்க, அதை ஒரு உணர்ச்சி ஒரு குறியாக அது வெளிப்படுத்தும், அது ஒரு ஓசையாக அதுக்கு ஏற்படுத்தும். அது என்ன ஓசை என்பது கன்றுக்கு தெரியும். தாய்க்கு பால் முட்டுது, கன்றுக்கு வந்து இந்த பசியால் கன்று அதை போய் குடிக்குது. அதுபோல் இறைவனுக்கும் நமக்கும் அந்த ஆனந்த வெள்ளத்தை பருகின்ற ஒரு பெரிய அனுபவம் நமக்கும் அவருக்கும் ஏற்பட்டு, சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்க்கு, விடாத அன்பு செய்கின்ற இறை அன்பர்களுக்கு, சிவனடியார்களுக்கு சிவனே குருபரனாக வந்து தாயாகி வளர்ப்பார். அப்போ போற்றி திருஅகவல் முழுவதும் சிவபக்தியை செய்ய வேண்டும். அந்த பக்தியானது சாயா அன்பினை போல் இருக்க வேண்டும்.
என்று மாணிக்க வாசகர். மனித பிறவி கிடைச்சது சாதாரண விஷயம் இல்லை. அதுலேயும் அந்த மனித பிறவியிலையும் பிறந்து சிவ சிந்தனையில் இருந்து சிவகதியை அடைவதும் அவ்வளவு எளிதானது இல்லை. அது எல்லோருக்கும் வாய்க்காது. இறைவன் ஒன்ற சித்தம் எல்லாருக்கும் உண்டாகாது, நமக்கு உண்டாயிருச்சு. பெருமாளுக்கு கிடைக்காத திருவடி வழுத்தியும் காணாத அந்த திருவடி வழுத்துவதற்கு நமக்கு எளிதாய் கிடைச்சிருக்கு. இந்த பிறவியை பயன்படுத்தி சிவமுக்தி அடைவோம்.